வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சோ நான் இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, சத்தம் பத்தாது விசில் போடு. சோ என்ன சொல்லிருப்பேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், வர சட்டமன்ற தேர்தலில் வந்து டிவிகே கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்க சின்னம் என்னன்னு பாத்தீங்கன்னா விசில். எஸ், நீங்க பிகுல்னு சொல்லிக்கலாம், விசில்னு சொல்லிக்கலாம். பொதுவா ஒரு தேர்தலில் வந்து திமுக, அதிமுக இந்த மாதிரி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்க சின்னத்தை வச்சுதான் வந்து ஒரு கட்சி வெற்றி பெறுதா இல்ல அந்த அது ஹைலைட்டடே வந்து சின்னம் தாங்க. சோ அந்த வகையில பார்க்கும்போது டிஎம்கேக்கு வந்து ஆஹ், சூரியன், உதயசூரியன், ஏடிஎம்கேக்கு வந்து ரெட்டை இலை. இது ரெண்டுமே நம்மளுக்கு எல்லாருக்குமே பயங்கரமா பதிஞ்சு போன ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து எனக்கு பதிஞ்சு போன பர்சனலான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா வந்து டிவிகே கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்க விசில். என்ன மாதிரியே உங்களுக்கும் விசில் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படிங்கறத வந்து வர சட்டமன்ற தேர்தலை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ பொதுவா நம்ம தியேட்டருக்கு போனோம் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயங்களும் நம்ம மறக்காம பண்ணுவோம். என்ன அப்படின்னா, ஒண்ணு கைத்தட்டுறது, இன்னொன்னு விசில் அடிக்கிறது. அதுவும் தளபதி அவர்களை நம்ம வந்து பெரிய ஸ்கிரீன்ல பார்த்துட்டாலே வந்து ஒரு ஒரு சீனுக்குமே நம்ம வந்து விஜய்க்காக விசில் அடிப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி வர தேர்தல்லையும் விஜய் அவர்களுக்கு விசில் அடிச்சு கலக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதே மாதிரி கருத்து உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா கீழே விசில்னு கமெண்ட் பண்ணுங்க.
தமிழ் சினிமாவின் உச்ச நடிகரான தளபதி விஜய் அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சிதான் தமிழக வெற்றிக் கழகம். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னமாக தேர்தல் ஆணையம் இன்று விசில் சின்னத்தை கொடுத்துள்ளது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வர, இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் பேசியதாவது: தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. மேலும் எனக்கு அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம், அதே போல் திமுகவிற்கு சூரியன். இதற்கு அடுத்து மக்கள் மனதில் எளிதாக புரியக்கூடியது என்றால் அதுதான் விசில் சின்னம். பொதுவாக நாம் திரையரங்குகளில் படம் பார்க்க சென்றால் கூட கைதட்டுவோம் அல்லது விசில் அடிப்போம். அதனால் விசில் என்பது அனைவரும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது மக்கள் மத்தியில் எப்படி பதிவாகியிருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என இந்த நபர் பேசியுள்ளார்.